vanakkamda mapla, தேனியிலிருந்து இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயா காவல்துறை ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு பத்தாது, நல்லா பாருங்கள். காவல்துறையில் வந்து கொண்டு போய் கைது பண்ணிட்டாங்க. அங்கே போய் அந்த நம்மளை கைது பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மூஞ்சில் அந்த வருத்தம்லாம் கிடையாது. நல்லா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சந்தோஷமாக சிரிச்சு கட்டுற மாதிரி இருக்குது. பயத்தை காட்டுங்க, காவல்துறைனா யாருன்னு காட்டுங்க. ஏன்னா இன்னும் நிறையா பயம் இல்லாமல் இருக்குது இந்த பிள்ளைக்கு. வந்து இன்னொரு விஷயம், சின்ன பையங்களாம் வந்து பாலியல் பண்ணியிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது வந்து குற்றம் குற்றம் தான், பாலியல் தொல்லைங்கிறது அது ஒரு குற்றம்தான். அதனால் சரியான தண்டனை கொடுக்கணும். கொடுத்தாத்தே இவங்க வந்து பயம் இருக்கும். இன்னமும் அந்த காவல்துறைக்கு போய் அவன் அந்த இன்னொரு பையன் இருக்காப்புல, அவர் பேர் என்னன்னு தெரியல, அந்த பையனும் வந்து என்ன பேசுகிறாப்புலன்னா, பத்திரிகை ஆஃபீஸரை வந்து நீங்கள் தானே கேள்வி கேட்கணும், கேளுங்க அப்படின்னு தெனாவட்டா பேசுகிறாங்க. ஒரு காவல்துறையில் வந்து உள்ளே வந்த பிறகும் தெனாவட்டா பேசுகிறது. அங்கே போய் நம்மளை காவல்துறையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களேன்னு நினைக்கல divya kallachi. இன்னும் எங்களுக்கு திருப்தி ஆகலைங்கய்யா. அவங்கள கொண்டு போய் உள்ளே போய் ரெண்டு அடி அடித்து நொறுக்கி விட்டாத்தேன் பிள்ளைகளுக்கு அந்த வீடியோ எல்லாமே பார்க்கணும். அதே மாதிரி chitra மேடம், சித்ரான்னு அந்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைகிட்ட இருக்க வீடியோ பார்த்துட்டு சின்ன பிள்ளைகளை மட்டும் யாருன்னு வீடியோவில் காமிச்சிடாங்க. யாராக இருந்தாலும் அவங்க வீட்டு குடும்பத்தார்கள் ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஆமாம், இன்றைக்கி தான் நம்மளுக்கு தீபாவளி மாதிரி இருக்கியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் யாரும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இன்னி பார்த்து வீடியோ போடுங்க. பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களை நாங்கள் குறை சொல்கிறதுக்காண்டி நாங்கள் வரல. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை divya kallachi சொல்லிச்சு, ஒரு லட்ச ரூபாயா இருந்தாலும் நான் என்ன வேணாலும் செய்வேன், பாலியல் தொல்லை பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்னு அந்த பிள்ளை பேட்டி கொடுத்துருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு பெண் பெண்ணாக இருக்கணும்னு நாங்கள் மதிக்கிறோம். அதுக்காண்டி தான் இன்ன வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்காண்டி பாதுகாப்பாக இருக்கணும், வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அதை சொன்ன விஷயத்தில் காவல்துறைக்கு உண்மையிலேயும் இந்த நேரத்தில் நான் பாராட்டு பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றியா. vanakkamda mapla, தேனியிலேருந்து.